இன்னைக்கு சிறகடிக்க ஆசை எபிசோடில் ரோகிணியோடைய சோழியை முடிச்சிட்டாங்க. ரோகிணியை வச்சு செஞ்சுட்டாங்க, அடி பின்னிருப்பாங்க. நம்ம அதை பார்ப்போம் எதனாலன்ட்டு. முத்துவோடைய காரு அவர் கை மீறி போயிடுச்சுங்க. அது வருமா வராதான்றது போக போக தான் தெரியும். நம்ம ஸ்ருதி அண்ட் ரவிக்கு பிலேட்டட் மேரேஜ் ஆனிவர்சரி கொண்டாடணுமா, ஸோ அந்த டிஸ்கஷன் போகும். கார் சீஸான அந்த பிரச்சனையில் மீனாக்கும் முத்துக்கும் சரியான ஃபைட்டு. அண்ட் ஃபைனலாக மீனா எப்படி அந்த காரை மீட்டு கொடுக்க போகிறாங்கன்றது தான் இந்த எபிசோடனுடைய நெக்ஸ்ட் ட்விஸ்ட்டு. ஸோ மக்களே, this is K K S Content. Let's get into the audio and photo conversation. So நேத்தோடைய continuation இன்னைக்கு பார்வதி ஆண்டி வீட்டில் நடக்குது. எப்படியோ நம்ம ரோகிணியை கன்வின்ஸ் பண்ணி இருக்க வச்சுட்டாங்க. அண்ட் அந்த பேயோட்டி சாமியார் வந்துடுறாரு. அந்த டிஸ்கஷன் நடந்துட்டுருக்கு. அப்போ அந்த கோலம்லாம் ரங்கோலி கோலம்லாம் போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு அதுக்குள்ளே ஒரு செட்டப் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த பூ அலங்காரம்லாம் வச்சு யார் நம்ம அந்த பேய் ஓட்டுற சாமியார். அப்புறம் சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பரம்பை வெளியே எடுப்பார். எது? மூங்கில் பரம்பு. அப்படியே எல்லாம் ஷாக் ஆயிடுவாங்க. என்னடா இதை வச்சு என்ன செய்ய போகிறாருன்னு பார்த்தா அதை வச்சு ஒரு கட்டம் கட்டுவார் அந்த ரங்கோலி கோலத்தில். சரி, கட்டம் தான் கட்ட போகிறாருன்னு நினச்சிக்கிட்டு நம்ம பேசாமல் இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு அதுலேருந்து ஒரு குச்சி எடுத்துடுறாரு. எடுத்து அதை வச்சு நல்லா சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம ரோகிணி அங்கே உட்கார சொல்கிறாரு பக்கத்தில். நான் கூட அந்த கோலத்தில் தான் உட்கார சொல்லுவாருன்னு நினச்சேங்க. அது பார்த்தோம்னா கடைசியில் பக்கத்தில் உட்கார சொல்கிறாரு. இந்த அம்மா உட்காந்தோடனே குடுகுடுன்னு ஓடி வந்து மனோஜ் வேற நானும் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தானாக விலங்கத்தை டெக்கரேட் பண்ணி வாங்குற மாதிரி வந்து உட்காருவார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து, எப்பா நீ உட்காராதப்பா, உன் புருஷன் உன் ஒய்ஃபு தான் வந்து உட்காரணும், நீ கிளம்பு இங்கேருந்து அப்படின்னோடனே சரிங்க சாமி அப்படின்ட்டு போயிடுவார். நம்ம விஜயாவை கூப்பிட்டு, எம்மா விளக்கேத்துமா ஆரம்பிக்கணும் அப்படின்னுவாரு. என்ன சாமி செய்ய போறீங்க? நீ விளக்கை ஏற்றுமா நான் செய்கிறேன் அப்படின்னுவாரு. விளக்கேற்றிட்டு அவங்க அந்த சைடு போயிடுவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த பெரம் முடிச்சுக்கிட்டு செம்மையாக பூஜை பண்ணி சாமியை கும்பிட்டுட்டே இருக்கும்போது ரோகிணி உட்காந்துருப்பாங்க. அப்போ விஜயா பார்த்து, இந்த பொண்ணு மேலே ஏதோ ஒரு ஆவி இருக்குது, யாராவது ரொம்ப ரீசெண்டாக வீட்டில் இறந்து போயிருக்காங்களா அப்படின்னு கேட்பாரு. ஆமாம் சாமி, கரெக்டாக கேட்டுட்டீங்களே, இவங்க அப்பா தான் இறந்து போனார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இறந்து போனார், ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. ஆ நினச்சேன் நினச்சேன். ரோகிணியோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன். அட பாவி, எங்கள் அப்பா இறந்து எப்பயோ இறந்து போயிட்டாரு, சரியான போலீஸ் சாமியாராக இருப்ப போலியே நீனு அப்படின்வாங்க.
அத கேட்டுட்டு என்ன செய்றதுன்னு தெரியாம அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, சரி, சரி இத நம்ம ஓட்டிடலாம்னு சொல்லி இவரு சாமியார் வந்து மறுபடியும் சாமிய கும்பிட்டுட்டு இருப்பாரு. ஒண்ணும் பயப்படாதீங்க, சரி பண்ணிறலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்காத நேரமா அந்த கம் அந்த பெரம்பு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது, டப்புன்னு கால்லயே அடிச்சுருவாரு ரோகிணி கால்ல. ரெண்டு அடி சுளீர் சுளீர்னு விழுவும். ரோகிணி அ லைஃப்லயே இந்த மாரி ஒரு அடி வாங்கியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் கட்டாயமா அடி விழுந்திருக்கும் லேசா அந்த இடத்துல. அண்ட் இந்த அடி விழுந்ததுக்கு யார் யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் கடுப்பானீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. And that scene was really good. எதனாலனா அவங்க நல்லா நடிச்சிருப்பாங்க அந்த இடத்துல ரோகிணி. ஸோ அடிச்ச உடனே அவங்க ஆன்னு கத்துவாங்க. அப்ப மனோஜ் குடு குடுன்னு ஓடி, என்னாச்சு என்னாச்சு? டேய் நான் தான் உன்னை சொன்னேன்ல அங்க போய் நில்லுன்னு சொல்லி அந்த சாமியார் சொல்லுவாரு. ஆ, சாமி இல்ல என் ஒய்ஃப் மெதுவா அப்படின்னுவாங்க. சரி சரி இது இப்ப முடிஞ்சு போச்சு. ஆனா இதை நம்ம டெய்லி செஞ்சாகணும்ல, அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னும்போது, அ, ஒண்ணுமே இல்ல, நான் இந்த இந்த பெரம்பு இன்னொரு பெரம்பு எடுத்து பக்கத்துல வந்து கொடுப்பாரு. இந்த பெரம்பு இருக்கு பாத்தியா, இந்த பெரம்பை நீ கையில வச்சுக்கோ. தினமும் காலையில ஒருக்க, மத்தியானம் ஒருக்க, நைட்டு ஒருக்க. நான் இப்ப எப்படி உன்னை இந்த பொண்ணை அடிச்சேன் காலைல, அதே மாதிரி அடிச்சேன்னா இந்த ஆவி ஓடி போயிரும். இப்ப கூட அந்த ஆவி கொஞ்சம் போல இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஆ, அது அவங்க அப்பாவோட ஆவியாச்சே, விட்டு போகாது, மனசு இருக்காது அதுக்கு. அதனால இந்த பெரம்பை வச்சு நீ ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து அடிச்சேன்னா அது ஓடி போயிரும் அப்படின்னுவாரு. அப்படியா சாமி சொல்றீங்க, நான் எப்படி சாமி அடிப்பேன்? வேற ஒண்ணும் இல்லப்பா, இந்தா டப்புன்னு மறுபடியும் ஒரு அடி அடிப்பாரு. லிட்டரலா அப்படியே நல்லா இருக்கும் அந்த சீனு, ஷாக் ஆன மாதிரி. அவங்க உடனே கத்தி கூப்பலிட்டு குடுகுடுன்னு வந்து பெட்ரூம்குள்ள போய் கதவை சாத்த போவாங்க. அப்ப எல்லாரும் பிடிச்சிட்டு என்னாச்சு என்னாச்சு, நீங்க விடுங்க என் கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு ரூம்ல போய் மூடிக்குவாங்க. உள்ள போய் உட்காந்து ஒரே ஒப்பாரி அழுதுட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம மனோஜ் அந்த பேய் ஓட்டி கிட்ட போய், சாமி இதெல்லாம் சொன்னீங்க, ஆ, இதை சாப்பிட்டு அடிக்கணுமா இல்லை சாப்பிடறதுக்கு முன்னாடி அடிக்கணுமா, ஆ, எனக்கு கரெக்டாக அதை சொல்லுங்க. அது உன் இஷ்டம்ப்பா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி அடிக்கலாம், சாப்பிட்டதுக்கப்புறம் அடிக்கலாம். அந்த பொண்ணு தூங்குற நேரம் கூட நீ சில நேரம் அடிச்சிட்டேன்னா அந்த பேய் ஆட்டோமேட்டிக்காக வெளியே ஓடி போயிடும் அப்படின்னுவாரு. ஸோ ரோகிணி தன்னந்தனியாக போய் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. அதோட அந்த சீன் இங்கே முடியுது. வாங்க அடுத்த சீன் போய் பார்ப்போம். ஸோ முத்துவோட காரில் அவரோட கஸ்டமர் தன்னுடைய அப்பா ரொம்ப சீரியஸாக இருக்காருன்னு சொல்லி ஊருக்கு கிளம்பிட்டு இருப்பாரு. அப்போ ட்ரெயினுக்கு போகிறதுக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போய் ஆகணுன்றனால முத்து வந்து காரை கொஞ்சம் ஸ்பீடாக ட்ரைவ் பண்ணுவார். அப்போ அந்த கஸ்டமருக்கும் அந்த கஸ்டமரோட அம்மாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அப்போ அந்த கஸ்டமர் அவங்க அம்மா கிட்ட அழுதுகிட்டு இருப்பாரு. நீ ஒன்றும் கவலைப்படாதுமா, நான் சீக்கிரம் வந்துடுறேன். அப்பா நம்மளை விட்டு போனாலும் நான் அவரை பார்த்து அவருக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நான் செஞ்சிடுறேன். நான் எப்படியாவது நான் ஊருக்கு கிளம்பி வந்துடுறேன். நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரம் நான் வந்துடுறேன் உடனே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பேசுவார்.
அப்ப முத்து சொல்லுவாரு, "நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க சார். நம்ம வந்து பதினஞ்சு நிமிஷத்துல நான் உங்கள ஸ்டேஷன்ல விட்டுறேன். நல்ல ஸ்பீடா போயிடுறேன் நானு" அப்படின்னுவாரு. ஆனா பார்த்தீங்கன்னா, போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ரோடு அந்த ஷார்ட்கட் போகக்கூடிய அந்த ரோடு வந்து க்ளோஸ்டா இருக்கும். ஸோ பெரிய டிஸ்டன்ஸ கவரேஜ் குடுக்கணும்னா டைம் இருக்காது. ட்ரெயின் கிளம்பிரும். ஸோ அதனால என்ன பண்ணுவாருன்னா, நோ என்ட்ரியில கார கொண்டு போய் விட்டுருவாரு. அப்ப அந்த போலீஸ்காரர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த கா டிராஃபிக் கான்ஸ்டபிள். அவர் அன்னைக்கு பிடிச்சார்ல போன எபிசோடுக்கு போன எபிசோட். அவர் அங்கனைக்குள்ள வந்து செக்கிங் பண்ணிட்டு இருக்கும்போது, இவர் பைபாஸ் பண்ணி போயிருவாரு அவர. அப்ப குயிக்கா அவர பிடிக்கணுன்றக்காக இவங்க இந்த கான்ஸ்டபிளும் அந்த அ ஸ் ஹெட் கான்ஸ்டபிளும் ரெண்டு பேருமே வந்து கார ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. பட் பிடிக்க முடியாது. சரியான ஸ்பீட்ல டிராவல் பண்ணி அந்த ஸ்டேஷனுக்கு கரெக்டான டைம்ல கொண்டு போய் விட்டுருவாரு. இம்மீடியட்டா அந்த கஸ்டமர் இறங்கி குடுகுடுன்னு ட்ரெயின பிடிக்கிறதுக்கு ஓடிருவாரு. பின்னாடியே போலீஸ்காரர் வராருன்னு சொல்லி ஏற்கனவே கஸ்டமர் இன்டிமேட் பண்ணனாலையும், அவர் கண்ணாடி வழியா பார்த்தனாலையும், அ போலீஸ் இல்லாதனால கொஞ்சம் கார முன்னாடி எடுப்பார். ஆனா பின்னாடியே வந்துருவாங்க. So he'll park the car. அந்த கார கொண்டு போய் அவர் பார்க் பண்ணிருவாரு. பார்க் பண்ணிட்டு, "என்ன சார் சொல்லுங்க" அப்படின்னோனே, "ஆமா நீ நோ என்ட்ரில வந்தன்னா அப்புறம் கார பிடிக்காம என்ன பண்ணுவாங்க உன்ன?" அப்படின்னோனே டீ போடுவாரு. அ "நீ உன் இஷ்டத்துக்கு ஓட்டுறதுக்கு உன் உங்க உங்க வீட்டு ரோடு இது கிடையாது. நீ கார குடு" அப்படின்னுவாரு. உடனே அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து ஐ மீன் கான்ஸ்டபிள் வந்து அந்த சாவிய புடுங்கிருவாரு. காரோட சாவிய, இக்னிஷன் சாவிய. அ குடுத்துட்டு அந்த இன்னொரு அ ஏட்டா இருப்பார் இல்லையா? அவர்கிட்ட சாவிய குடுத்து, "நீ வண்டிய ஸ்டேஷனுக்கு ஓட்டிட்டு வா" அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாரு. கான்வர்சேஷன் வந்து கொஞ்சம் ஹீட்டடா இருந்தாலுமே வந்து முத்துவோட கான்வர்சேஷன் செல்லுபடியாகாது. காரணம் என்னன்னா, அவர் நோ என்ட்ரில வந்துட்டாரு. அதுல ஒரு பாயிண்ட் என்ன ரொம்ப முத்து அ ஹைலைட் பண்ணுவாருன்னா, "நான் நோ என்ட்ரில வந்துட்டேன் சார். நான் ஃபைன கட்டிடுறேன். அது எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஆனா நீங்க கார் எதுக்கு சீஸ் பண்றீங்க?" அப்படின்னும்போது, "ஓ! நீ நெறைய பணம் வச்சிருக்கியோ! அதனால தான் ஃபைன பத்திலாம் பேசிட்டு இருக்கியான்ட்டு" நக்கலா பேசும்போது, "சார் நான் வந்து காரணம் சொல்லிட்டேன். என் கஸ்டமர் இப்படி இருக்காங்கன்ட்டு. பிடிக்கிறவங்க எல்லாம் இதே காரணம் தான் ஏன் சொல்றீங்க? ஸோ அங்க இன்னைக்கெல்லாம் வந்து நோ எக்ஸ்கியூஸ்ன்ற மாரி கார சீஸ் பண்ணி, டோ பண்ணி அ ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போயிருவாங்க. அண்ட் அந்நேரம் அந்த அ டிராஃபிக் கான்ஸ்டபிள் வந்து தெளிவா சொல்லுவாரு. "அன்னைக்கு உன் எனக்கு சான்ஸ் இல்ல. உன்ன விட்டுட்டேன். இன்னைக்கு நீ என்ட்ட வசமா மாட்டிக்கிட்டடி. நீ பாரு நீ என்ன பண்றேன்ட்டு. கார நீ என்ட்ட இருந்து எப்படி வாங்குறேன்னு மட்டும் நான் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணிட்டு அந்த ஆளு கிளம்பி போயிடுறாரு. ஸோ இங்கே இந்த சீன் முடியுது. கம் வாங்க நம்ம அடுத்த சீன் பார்ப்போம். ஸ்ருதியும் ரவியும் அவங்க ரூம்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய மேரேஜ் ஆனிவர்சரி வந்து முடிஞ்சு போயிருக்கும். Due to lots of reasons. அதாவது அவங்க வீட்ல இருக்க நிறைய இஷ்யூஸ் நடந்தனால அவங்களால அதை செயல்படுத்த முடியாது அந்த ஆனிவர்சரி ஃபங்க்ஷனை, அதாவது ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரியை. ஸோ அவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி கொஞ்சம் கிராண்டாக பண்ணுவோம் நம்ம அப்படின்னும்போது ரவி சொல்லுவார், அதான் முடிஞ்சு போச்சே, இனிமேல் என்ன பண்ணுறது? முடிஞ்சு போச்சுன்னா என்ன, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம். ஏன்னா உங்கள் அண்ணன் ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய ஃபஸ்ட் ஆனிவர்சரியை நல்லா கொண்டாடி இருக்காங்க. முத்து வந்து தன்னுடைய வீட்டிலேயே வச்சு அதை செஞ்சுருக்காரு. அண்ட் ரவி மனோஜ் வந்து அதை ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணி ஹோட்டல் வச்சு பார்ட்டிலாம் கொடுத்துருக்காருல, நம்ம நமக்கு நம்மளுடைய தகுந்த மாதிரி நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வந்து சொல்லுவாங்க நம்ம ரவிட்ட. ரவி வந்து ஓகே இது கூட நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னும்போது எந்த மாதிரி உனக்கு வேணும் அப்படின்னு கேட்பாரு. எனக்கு வந்து ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாக இருக்கணும், அதே சமயம் வந்து ஃபுட்டு வந்து கேரளா அண்ட் தமிழ்நாடு ரெண்டுமே கலந்த ஸ்டைலில் எனக்கு வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு ரொமான்டிக்காக போயிட்டுருக்கோம் எல்லாமே. அண்ட் அவங்க என்ன ஆசைப்பட்டாங்களோ அதை செய்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருவாரு ரவி. ஸோ இந்த டிஸ்கஷன் இங்கே முடிஞ்சிருது. அடுத்த சீன் பார்ப்போம். முத்து அந்நியார் தான் வீட்டுக்குள்ளே என்ட்ராயிருப்பார். என்ட்ராகும்போதே பார்த்தீங்கன்னா அவருடைய ஃப்ரெண்டு கூட லொட லொடான்னு ஒரே கத்தலும் கூச்சலுமாக ஃபோனில் பேசிக்கிட்டே வருவார். அது எப்படி அவன் செய்யலாம், அதை எப்படி பண்ணலாம் அவர் அப்படின்னு சொல்லிட்டு. வேற ஒன்றும் இல்லை, அவருடைய காரை அந்த கான்ஸ்டபிள் வந்து சீஸ் பண்ணியிருப்பார், டிராஃபிக் கான்ஸ்டபிள், அவருடைய அந்த ஒன் வே என்ட்ரியில். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா செம்ம கற்று கத்துவார். மீனா பயந்து போய் என்னாச்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க, விவரம் சொல்லுங்கன்னு. இல்லை மீனா, அந்த போலீஸ்காரன் என் காரை வேணும்னே சீஸ் பண்ணி டோ பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. யார், எந்த போலீஸ்காரர்? அன்றைக்கி தான் நம்மளை அந்த பாட்டியம்மாவுடைய பிரச்சனை ஆச்சுல, அந்த போலீஸ் டிராஃபிக் கான்ஸ்டபிள் தான் என்னை எடுத்துகிட்டு போயிட்டார் என் காரை. நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், என்னன்னாலும் கேட்க மாட்டேங்கிறார். அவர் எதுக்குங்க உங்கள் காரை எடுத்துகிட்டு போகணும், நீங்கள் ஏதாவது ஒன் வே அந்த மாதிரி ஏதாவது போயிருப்பீங்களே அதனால கண்டா எடுத்துகிட்டு போயிட்டாரா அப்படின்னு. இல்லை மீனா, அந்த கஸ்டமர் ஒருத்தர் இருந்தார், அவங்க அப்பா இறந்து போயிட்டார். அவர் இறந்து போனனால ரயில்வே ஸ்டேஷனுக்கு நான் அவரை வந்து இருபது நிமிஷத்தில் விடணும், இல்லைன்னா ட்ரெயின் போயிடும். அப்படின்னும் போது நான் வேகமாக தானே ஓட்டி ஆகணும். அது போக ரோடு வந்து பிளாக் ஆயிடுச்சு. அப்போ நான் வந்து வேறு வழி இல்லாமல் ஷார்ட்கட்டில் போகணுன்னா அந்த ஒன் வே ரோடை பிடிச்சா தான் நான் போக முடியும். ஆமாங்க, அப்போ நம்ம மேலேயும் தப்பு இருக்குல்ல, அப்போ காரை எடுத்துகிட்டு தானே போவாங்க. அது சரிதான் மீனா, காரை எடுத்துகிட்டு போகட்டும், சாரி காரை எடுத்துகிட்டு போகக்கூடாது. அவர் வந்து ஃபைன் போட்டார்னா நான் ஃபைனை கட்டியிருப்பேன். காரை எப்படி அவர் எடுத்துகிட்டு போகலாம், டோ பண்ணிட்டு போகலாம், நான் என்ன கொலை குத்தமாக பண்ணியிருக்கேன் அங்கே என் கார் எடுத்துகிட்டு போகிறதுக்கு? நான் என்ன ஆனாலும் பாரு, என்ன பண்ணுறேன் பாரு அந்த கார் எடுக்கிறதுக்கு அப்படின்னுவாரு. ஆனால் அது ஒன்றும் கழட்ட முடியாது அவரால். ஸோ மீனா வந்து நீங்கள் நீங்கள் பண்ணதும் தப்பு தான்னொன்னே முத்துக்கு வந்து செம்ம கோவம் வந்துடும். நான் இவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், மறுபடியும் போய் நீ வந்து போலீஸ்காரனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. இல்லைங்க, அவங்க அவங்களுடைய நியாயத்தை பேசுகிறாங்க, நம்ம வந்து நம்ம நியாயத்தை பேசணும். ஸோ நீங்கள் வந்து அவர் கூப்பிட்டு போயிருக்கீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் நீங்களும் உங்கள் உயிரை பணைய வச்சு ஒன் வேல போயிருக்கீங்க, அதுவும் தப்பு தானே அப்படின்னு. முத்துக்கு என்ன சொல்றது தெரியல. செம்ம கானில் உனக்கு வேறு வேலையில மீனா, எப்போ பார்த்தாலும் வந்து அடுத்தவங்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணி தவிர்த்து எனக்கு எதுவும் பண்ணாத போ அப்படின்ட்டு, நீ இதுக்கு மேலே எதுவும் பேசாதன்னு. சரி சாப்பிடுவாங்க. ஆமாம், நான் இவ்வளோ சீரியஸாக இருக்கேன், நீ இப்போ தான் சாப்பிட வாங்க, இது வாங்க அது வாங்கன்னு கூப்பிடுவியா? எனக்கு சாப்பாடுலாம் ஒன்றும் வேணாம், நீ போயிட்டு. ஏன் உங்களுக்கு கோவம் இருந்துச்சுன்னா என் மேலே காட்டுங்க, எதுக்கு சாப்பாடு மேலே காமிச்சிட்டு இருக்கீங்க, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க? பார்த்துக்கலாம் விடுங்க. நீங்கள் வந்து காரை ஒன் வேல எடுத்துகிட்டு போயிருக்கீங்க, அவர் ஃபைன் போட்டிருக்கணும், அவர் ஃபைன் போடாமல் காரை சீஸ் பண்ணியிருக்காரு. கஸ்டமர் வந்து சீரியஸாக அவங்க அப்பாக்காக போயிருக்காரு, இதான விஷயம். நீங்கள் முதல்ல சாப்பிட வாங்கணும்னு. என்ன இதான் விஷயம், இதுதான் விஷயன்றதில்ல, இது இதில் தான் பிரச்சனையாக இருக்குது, நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இப்போ காரை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, நீ இப்போ சாப்பிட கூப்பிட்டுருக்க, எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு அவர் கோவிச்சுட்டு வீட்டை விட்டு கிளம்பிடுவார். அப்போ மீனா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிப்பாங்க. யோசிக்கும் போது அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா அந்த போலீஸ் ஸ்டேஷனில், அவரை வந்து அவருடைய வீட்டில் இந்த மீனா வந்து பூ கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ நேராக போய் அந்த இன்ஸ்பெக்டரை பார்க்கறதுக்காக மீனா போவாங்க. ஆனால் அவங்க ஒய்ஃப் தான் இருப்பாங்க. குடுமா பூ வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு அ அம்மா நான் ஒரு விஷயம் பேசணும். என்னம்மா உனக்கு பூவுக்கு அட்வான்ஸ் எதுவும் வேணுமா? இல்லம்மா அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கிறேன். ஐயாவ பார்க்கணும். இப்பதான் ஐயா வாக்கிங் போயிருக்காரு அப்படின்னுவாங்க. சரி என்ன விஷயம் நீ என்கிட்ட சொல்லு. இல்லம்மா அன்னைக்கு எங்க ஐயா தான் எங்கள காப்பாத்தி விட்டாரு. அ அன்னைக்கும் எங்க மேல தப்பு கிடையாது. அதனால ஐயா இருந்தனால சர ச சமரசமா பேசி எங்களுக்கு கர சரி பண்ணி விட்டுட்டாரு. அ இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா, என் புருஷனுடைய கார மறுபடியும் அதே கான்ஸ்டபிள் வந்து எடுத்துட்டு போயிட்டாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அதான் பார்த்து பேசணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு. அப்படியா? அப்படின்ட்டு சரிம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணு ஐயா வந்துரட்டும்னு சொல்லி பேசி முடிப்பாங்க. அதோட தொடர்ந்து போட்டுருவாங்கங்க. ஸோ இங்க இன்னைக்குலாம் இது முடிஞ்சிருது. அண்ட் ப்ரோமோ வந்து பெருசா ரொம்ப இல்ல. அகைன் முத்து வந்து சாரி மனோஜ் வந்து அ தன்னுடைய ஒய்ஃபினுடைய காலில் அந்த ஸ்டிக்கை வச்சு அடிக்கிற மாதிரி தான் வருது. ஸோ அதை நாளைக்கு பார்க்கலாம். So I am signing out. This is K K S Content. வேறு எதுவும் உங்களுக்கு கமெண்ட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் I can give you better audio and photo shoot அப்படின்ற மாதிரி நான் சொல்லி உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். Thank you, நன்றி, வணக்கம் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.